கடந்த 1ஆம் திகதி முதல் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவு மற்றும் பானங்களை சந்தைப்படுத்துவதில் புதிய கட்டுப்பாடுகளை அரசாங்கம் அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சுடன் கலந்து ஆலோசித்து உணவு அறிவியல், ஊட்டச்சத்து, சர்வதேச ஒழுங்குமுறை நடைமுறைகள் மற்றும் சட்ட கட்டமைப்புகள் உள்ளிட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த விதிமுறைகளை இலங்கை வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டின் உணவுப் பொருள்களில் பெயரிடுதல், விளம்பரப்படுத்தல் விதிமுறைகளின் கீழ் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை வர்த்தக சபை அதன் உணவு மற்றும் பான வழிகாட்டுதல் குழுவின் பரிந்துரைகளின் ஊடாக இந்த கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் முன் அனுமதியின்றி 12 வயதிற்குட்பட்ட பிள்ளைகள் உணவு மற்றும் பான தயாரிப்புகளை விளம்பரப்படுத்தக்கூடாது என்பதை உரிய தொழில் நிறுவனம் உறுதி செய்ய வேண்டும். கடந்த 1ஆம் திகதி முதல் புதுப்பிக்கப்பட்ட உணவு லேபிளிங் தேவைகள், ஊட்டச்சத்து மதிப்புகள் மற்றும் விரிவான மூலப்பொருள் பட்டியல்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய தகவல்களை நுகர்வோருக்கு வழங்கி தகவலறிந்த உணவு தெரிவுகளை செய்ய அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த புதுப்பிப்புகள் 2005 நிறுவப்பட்ட விதிமுறைகளில் உள்ள இடைவெளிகளை நிவர்த்தி செய்து சர்வதேச தரங்களுடன் கட்டமைப்பை சீரமைக்கின்றன. இலங்கையின் உணவு ஒழுங்குமுறை கட்டமைப்பை 20 ஆண்டுகளுக்கு பிறகு நவீனமயமாக்கியதற்காக சுகாதார அமைச்சை இலங்கை வர்த்தக சபையின் தலைமை நிர்வாக அதிகாரி புவனேகபாகு பெரேரா பாராட்டியுள்ளார். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் முதல் பெரிய அளவிலான நிறுவனங்கள் வரை வணிகங்களுக்கு வேரூன்றிய தொழில் நடைமுறைகளை மாற்றுவது சவாலானதாக இருக்கும். நுகர்வோர் பாதுகாப்பை தொகுக்கப்பட்ட உணவில் தொடர்ச்சியாக கிடைக்கும் தரத்தை சமநிலைப்படுத்துவதும் நீண்டகால தர சமநிலைப்படுத்தலை பாதுகாப்பதும் மிக முக்கியமானது என பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த விதிமுறைகளை செயல்படுத்துவதில் ஒரு சரியானதும் கூட்டு அணுகுமுறை ஒரு சுமூகமான மாற்றத்தை உறுதி செய்வதற்கு முக்கியமானதாக இருக்கும் எனவும் பெரேரா குறிப்பிட்டுள்ளார்.